வணக்கம் அன்பு உள்ளங்களே, நீங்கள் எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்டுக்கொண்டிருந்தீங்களா அண்ணே, நீங்கள் அந்த வீடியோ போடல, மெசேஜ் அனுப்பி கேட்டீங்கள், வீடியோ போடலை, பிசின் வீடியோ போடுங்க, முழு வீடியோ போடுங்கன்னு சொல்லி. அதான் இன்றைக்கு ஒரு விசிட் ஒன்று இருந்து அதெல்லாம் நான் அதை முடிச்சு கொண்டு உங்களுக்கு போடுவோம்னு சொல்லி போட்டு தான் அதோட முழுமையான விவரங்களை எடுத்துக்கொண்டு போடுறதுக்காண்டி தான் நான் போடையில. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிசினோட உள்ள வீடு வந்து ഇതിൻ്റെ விலை வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம், நாலாயிரம் மெட்கரை காணியோட இந்த பெரிய வீடு இருக்குது. நீங்கள் வந்து பிசின் அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு மீட்டர் அகலமும் எட்டு மீட்டர் நீளமும் கொண்ட பிசின் வந்து இதுண்ட முழு வீடியோ அப்படியே தொடர்ந்து வருது. தொடர்ந்து பாருங்கோ. பார்த்துட்டு மேலதிக விவரம் ஏதாவது வேணும்னு சொல்லி சொன்னால் கேளுங்கோ. இது வந்து முப்பத்தி ஆறு டிபார்ட்மெண்ட்டில் வெகு என்ற இடத்துல இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கிராமம். நல்ல கிராம வாழ்க்கையை வாழ விரும்புகிறவைக்கு இது நல்ல ஒரு வாய்ப்பு. நீங்கள் உங்களுக்கு விரும்பினால் தொடர்பு கொள்ளுங்கோ, மேலதிக விவரங்களை சொல்கிறேன். நீங்கள் எல்லா விவரமும் நீங்கள் போட இல்லை கொள்ளையிலன்னு சொல்லி கேட்குறீர்கள். நீங்கள் வந்து முழுமையாக வந்து வீடியோவை பாருங்கோ. நீங்கள் டிக்டாக்கில் பார்த்துட்டு நீங்கள் வந்து முழுமையான விவரம் இல்லைன்னு சொல்லி சொல்லி என்கிட்ட கேட்குறீங்க. நீங்கள் டிக்டாக்கில் பார்க்குற நீங்கள் யூடியூப்புக்குள்ளே போய் பார்த்துட்டு அதுக்கு பிறகு எனக்கு ஃபோன் பண்ணுங்கோ. ஏன்னு சொன்னால் யூடியூப்பில் வந்து முழுமையான காணொளி வந்து வரும். அதை வந்து யூடியூப்பில் போய் பாருங்க. நீங்கள் எந்த விவரம் வேணுமென்றாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் ஒன்றே ஒன்று உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். காலையில் பத்துல இருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே ஃபோன் பண்ணுங்கோ. ஏன்னு எல்லாரும் எல்லா நேரத்துலையும் ஃபோன் பண்ணுறீங்க. நான் எல்லா நேரத்துலையும் வந்து டிஸ்போனிபிளாக இல்லை. அதால் வந்து நீங்கள் காலையில் பத்துல இருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே ஃபோன் பண்ணீங்கன்னு உங்களுக்கு தேவையான என்ன விவரமாக இருந்தாலும் சொல்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஆனால் வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு
On a aussi de l'arbre fruitier, on a du cerisier, on a plusieurs essences de bois. Euh, voilà, on est dans un petit hameau, euh, qui, un petit hameau euh, donc à proximité de Vigou. Euh, c'est la campagne. On a les animaux qui viennent jusque dans le jardin. On a du, du, du chevreuil, et cetera, <laughs> qui viennent à proximité du terrain. Voilà.
அப்படியே இப்படியே வந்து இல்லை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வாகனங்களை கொண்டாந்து காணிக்குள்ள வாரந்தா கொள்றேன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எத்தனை வாகனமும் கொண்டாந்து விடக்கூடிய அளவு பெரிய காணி இருக்குது.
Donc on a la deuxième entrée qui est par là et on peut euh, effectivement ramener des véhicules par là. C'est, c'est- en gros, c'est c'est le portail, quoi.
Depuis la route. Voilà, on peut passer, on peut passer par là.
இது முன்னுக்கு ரோட்டுக்கு போகுது. அங்கே போய் இதால போய் உங்களை உங்களுக்கு சுற்றி காட்டுறோம். கொஞ்சம் வாங்க வீட்டை சுற்றி. இது இது பார்த்தீங்கன்னா பிசினுக்கு பின்வளம்.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வீட்டுக்கு முன்னால் வார வழி, வீட்டுக்கு வார வழி. இப்படியே வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தம்பி அப்படியே திருப்பி காட்டுங்க. இங்கால வந்தீங்கன்னு சொன்னால் இந்தா இதுதான் வீடு. வீட்டுக்கு முன்னாலேயும் காணியல் இருக்குது, பின்னாலேயும் காணி இருக்குது, சைட்டில் காணி இருக்குது. இப்படி நாங்கள் வந்த வழி தான் இங்கே சைட்டில் இங்கே காணியல் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பழைய வீடு தான், ஆனால் வந்து நல்ல வீடு. உள்ளே போய் பார்ப்போம், உள்ளுக்கு அமைப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ளுக்கு போய் பார்ப்போம். வாங்க வாங்க தம்பி, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
En ce qui concerne, en ce qui concerne cette maison, on est sur une maison milieu dix-neuvième, environ dix-huit cent cinquante. Une maison en pierre, une maison typique berrichonne.
ஆ உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
Alors ici, on arrive dans une, dans une entrée qui dessert la pièce de vie. La pièce de vie avec un accès direct, euh, avec un accès direct à la piscine. On a un système de chauffage euh, donc euh, insert. La vitre va être changée pour la vente, hein. Elle est cassée, mais elle va être changée pour la vente. Euh, on a une, ce qu'on appelle une vitre plein pied dans cette maison. On a une chambre au rez-de-chaussée, on a une salle de bain au rez-de-chaussée.
பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் இந்த வீட்டில் இப்போ இருக்கிறபடியால் அதை வந்து எல்லா சாமானோடையுமே அப்படியே இருக்குது. சில வீடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமான் எல்லாமே இருக்கும். இந்த வீடு வந்து விற்க போட்டிருக்குன்னா இப்போ அவை ஆட்கள் இருக்கணும் இங்கே. அதால் எல்லா பொருட்களோடையுமே இங்கே இருக்குது. இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது நீங்கள் எல்லாம். இதான் வந்து ஹோல் வந்து இப்படியே வந்தால் இதோட சேர்ந்து ரூம் ஒன்று இருக்கு கீழே. இந்த கோலுக்கு இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிசின் நாங்கள் வெளியில இருந்து காட்டின பிசின் இருக்குதுந்தா இப்படியே உள்ள வாங்கோ. உள்ள வந்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதுல இருக்க ரூம், இது ஒரு ரூம். ம் இதை பாருங்க, மரங்களை பாருங்க, இப்படி மரத்தால கட்டி இருக்க வீடுன்னு சொல்லி. ம்
On a un salon de dix-huit mètres carrés et un, un séjour de vingt-cinq mètres carrés. Ensuite, on arrive sur la cuisine.
இந்த குசின் எல்லாம் பழைய மாடல் என்றாலும் நல்லா செய்திருக்குது, நல்லா இருக்குது குசின். பாருங்கோ, நீங்கள் வந்தோன்னா அப்படியே இருக்கக்கூடிய மாதிரி அமைப்பில் தான் இருக்குது. நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு மாற்றி செய்யணும்னா செய்யலாம் கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னா குசின் நல்லா தான் இருக்குது. குசின் எல்லாம் நீங்கள் இதை சொல்லுங்க.
Ah oui, euh, on est, on est sur une cuisine qui est un peu quand même ancienne, mais euh, tout à fait parfaite, euh, dans un bon état. Si vous venez ici, euh, vous pouvez très bien y habiter sans faire de travaux en vrai de vrai. On a juste les fenêtres à refaire un peu. Ça, c'est faisable.
Les, les fenêtres à refaire dans la pièce de vie. Sur la, sur la partie agrandissement, euh, on est sur du double vitrage.
Pour
Il n'y a vraiment que la partie de la maison principale. Le reste, c'est du double vitrage. Euh, on a l'électricité qui a été entièrement refaite. On a le tableau électrique qui est ici.
Ça, c'est table électrique.
Ouais.
Ouais, là, les... Ouais, c'est ici, les armoires électriques.
Voilà. Là, ici, on a une salle de bain avec douche, douche et baignoire. Et le, donc le branchement de la machine à laver.
Okay, இது பார்த்தீங்கன்னு சொன்னா சல்துபான் இருக்குது, ஒரு தூஷம் இருக்குது. அதோட சேர்ந்து நீங்கள் சல்துபான் பாய்க்கலாம், சல்துபான் பாய்க்கலாம், இல்லை தூஷ் பாய்க்கலாம் தூஷ் பாய்க்கலாம். சில வீடுகளில் ஒன்றில் சல்துபான் இருக்கும், இல்லைன்னா தூஷ் இருக்கும். இங்கே ரெண்டுமே இருக்குது, சல்துபான் இருக்கும், தூஷ் இருக்குது. எவியே பார்த்தீங்கன்னா டபுள் எவியே இருக்குது. நான் சொன்ன சொல்லுங்க.
Ah oui, oui, alors là on est sur une salle de bain, on a double évier ici, euh, la baignoire qui est ici, et ensuite la douche qui est là.
C'est les toilettes.
பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டொய்லெட் வந்து தனியாக இருக்குது டொய்லெட். அன்பு உள்ளங்களே, உங்களை திரும்ப திரும்ப நான் வேண்டி கேட்டுக்கொள்கிற ஒரு விஷயம் வந்து, நீங்கள் நிறைய பேர் இந்த வீடியோக்களை பார்த்துட்டு நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்க்காமலுக்கு நான் வீடியோவில் சொன்ன விஷயங்களையே திரும்ப வந்து கொமெண்ட்ஸில் எழுதி கேட்டிருக்கீர்கள், திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்கிறீர்கள் சொல்றீர்கள். தயவு செய்து நீங்கள் உங்களுக்கு வேண்டிய முழு இன்ஃபர்மேஷனையும் என்னிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் நான் வீடியோக்கள்லேயே சொல்லியிருக்கிற விஷயங்களை நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்க்காமலுக்கு உடனே எனக்கு ஃபோன் பண்ணி அதே விவரங்களை கேட்காமலுக்கு முழுமையாக இந்த வீ வீடியோவை பாருங்கோ, கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் நான் சொல்லாத விஷயங்களை ஏதாவது உங்களுக்கு தெளிவுபடுத்தணும் கொள்ளணும், உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும்னு இருந்துச்சுன்னா தாராளமாக ஃபோன் பண்ணி கேளுங்கோ. எந்த ஒரு இதையுமே வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு வடிவா விளக்கமாக எல்லாமே சொல்லலாம். ஆனால் வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறத நீங்கள் வீடியோ முழுமையாக பார்க்காம திரும்ப திரும்ப என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்காமலுக்கு முழுமையாக காணொலியை பார்த்துட்டு அதுக்கு பிறகு ஃபோன் பண்ணி கேளுங்க. இதை நான் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிற ஒரு விஷயம்.
Ensuite, on, a, on va aller à l'étage.
Oui. À l'étage, combien de chambres?
Deux chambres. Attention à tête.
இப்படியே வாங்க, நாங்கள் மேலே போய் பார்ப்போம். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே வந்து ரெண்டு ரூம் இருக்குது. மேலே அப்படியே என்ன இருக்கு மேலே என்று பார்ப்போம். வாங்க தம்பி சொல்லுங்க.
On est avec nous, on va à l'étage maintenant. Alors à l'étage, on a deux chambres et une salle de bain.
Deux chambres et une salle de bain. Une salle d'eau. Une première chambre.
இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே இருக்கிற முதலாவது ரூம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இவன் இந்த நாட்டுக்காரர் இருக்கிறபடியா அவையில் அவையில் இந்த டெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பெரிய வெளிச்சம் இல்லாமலுக்கு நார்மலாக சின்னதான ஒரு லைட் ஒன்று போட்டிருக்கணும்.
Ouais, enfin.
நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கொள்ளலாம், அது உங்கள் விருப்பம். ஆனால் இந்த வீடும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் உடனே வந்திருக்கக்கூடிய ஒரு வீடு.
Donc on retrouve la charpente d'époque, hein, avec les tonneaux mortaises, donc euh, en chêne. Ensuite,
மேலே மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டூஷ் ஒன்று இருக்குது. டூஷ் அதில் சேர்ந்து டாய்லெட் இருக்குது, ஒரு எபிஏயும் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கரலாஷ் போட்டிருக்கு, நல்லா நீட்டாக இருக்குது. இதான் நீங்கள் வெளியில் நாங்கள் முதல் காட்டின பிஷின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதுதான். நார்மலாக நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேலையும் செய்யாமலே உடனே இருக்கக்கூடிய மாதிரியான இதுதான் இந்த வீடு. அது பிறகு நீங்கள் உங்களோட டெஸ்ட்டுகளுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது நீங்கள் மாற்றி கித்தி செய்ய விரும்பினா நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த இது அடுத்த ரூம். அடுத்த ரூமுக்குள்ளாலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில வந்து பீசின் தான்.
On
On vous le répète encore une fois, alors euh, on n'a pas besoin de faire des travaux pour venir ici, hein, évidemment. Euh, mais par contre, si c'est pas forcément à vos goûts, je le comprends. Mais euh, pour y habiter, euh, en vrai de vrai, zéro travaux à faire. Hein. Tout est en parfait état. Rien à dire en vrai.
ஊர்ல மாதிரி கிணறு, சின்னதாக ஒரு கிணறு இருக்குது வீட்டுக்கு முன்னாலேயே. இந்த கிணறு வந்து அவன் மூடி வச்சிருக்கணும், அவன் பாவிக்கிற இல்லைன்றபடியாக மூடி வச்சிருக்கணும். நீங்கள் வேணுமென்னு வச்சுன்னா அதை திறந்து போட்டு பாவிக்கலாமாம். இந்த கிணறும் இதில் கிணறு ஒன்று இருக்குது. அதை மூடி வச்சதால மேலால இது வளர்ந்துருக்குது. அதை பாவிக்காதால அப்படியே விட்டுட்டினோம். மற்றபடி வந்து கிணறு வந்து ஊரில் மாதிரி, எங்களோட ஊரில் பார்த்தீங்கன்னா பெரிய கிணறாக இருக்கும். இது வந்து சின்னதாக இருக்குது கிணறு, அவ்வளோதான்.
Elle est où maman? Elle a quoi?
ம்
Bonjour à tous, alors aujourd'hui on est sur une maison qui se situe à Vigou. Alors, on va vous présenter en plus en détail euh, dans la, dans la vidéo. Là, on va commencer par la piscine. La piscine, elle est euh, sur la, une longueur de huit mètres par quatre, euh, avec une profondeur d'un mètre cinquante.
போய் நான் உங்களுக்கு தமிழில் விளங்கமாக சொல்லுவேன். அதை வந்து வேறு ஆக்களும் பார்க்குறதுக்கு, வேறு கிளியோனும் பார்க்குறதுக்காண்டி, ஃப்ரெஞ்சில் பார்க்குறதுக்காண்டி நாங்கள் என்ன இப்போ வந்து இதை வந்து ஒரு தொழிலாக வந்து ப்ரொஃபஷனலாக செய்யக்குள்ள வந்து ஃப்ரெஞ்சு ஆக்களும் பார்க்குறதுக்காண்டி இவர் வந்து பார்த்தீங்கன்னா என் மகன் தான் சந்தோஷ். நீங்கள் முதல்ல பார்த்துருப்பீங்க. நான் சொல்கிறத அவர் ஃப்ரெஞ்சில் சொல்லுவார். நீங்கள் அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து மிச்ச விவரங்கள் நான் தமிழில் சொல்ல சொல்ல அவர் ஃப்ரெஞ்சில் சொல்லி கொண்டிருப்பார். இந்த உங்களுக்கு வெளி வளம் காட்டுற வீடு இது வெளி வளம். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெராம் மட்டும் காணி காணி மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் c'est combien? quatre mille quatre cents.
quatre mille trois cent cinquante-deux mètres carrés. Bonjour à tous, Cédric Avard, conseiller immobilier Immo Réseau. Euh, je travaille en collaboration avec Lingam. Euh, donc euh, voilà, on est sur un terrain de quatre mille trois cent cinquante-deux mètres carrés, sur une maison d'un peu plus de cent mètres carrés. On est proche de toute commodité, à Argenton-sur-Creuse dans le, dans le trente-six, au sud de Châteauroux. Euh, Saint-Benoît-du-Sault, un des plus beaux villages de France. On est proche de l'autoroute, on est à deux heures quarante-cinq de Paris euh, et quatre-vingts kilomètres de Limoges. On va continuer la visite par l'intérieur.
Oui, இந்த வெளியிலையும் பாருங்க. அப்படியே வெளியிலையும் பார்த்துட்டு நான் கொண்டு உள்ளே கொண்டே காட்டுறேன். வெளியில வந்து காணியை பார்க்குறீங்கன்னு காணியை அப்படியே தம்பி அப்படியே நேராக எடுத்து காட்டுங்க. காணி வந்து அங்கே அந்த பின்னுக்கு வேலி அடைச்சிருக்குது. அந்த வேலி அடைச்சிருக்க அவ்வளோ வரைக்கும் அந்த காணி போகுது நீளமா. தம்பி நீங்கள் சொல்லுங்க சார்.
Ouais, alors euh, le terrain, elle est sur une longueur de... Vous voyez la grille là-bas, là? Elle est, on va, ça va jusqu'à là-bas, avec sur les côtés où ça se termine. Alors on a une cabane ici, une cabane là, on a une autre cabane ici aussi. Et puis euh, là, tout le grillage comme ça, qui revient vers là.
C'est complètement, la maison est com-, le terrain est complètement clôturé. Euh, donc effectivement, on a un garage ici où on peut rentrer, euh, on peut rentrer deux véhicules. Hein. Euh, on a deux entrées, un portail euh, devant la maison, un portail sur le côté de la maison.
உங்களுக்கு காட்டுறோம். ரெண்டு வழி இருக்கு இந்த வீட்டுக்கு வாரத்துக்கு. ரெண்டு காணி இருக்கு. உள்ள காணிக்குள்ள வாரத்துக்கு ஒரு வழி இருக்குது. அங்கே வீட்டுக்கு முன்னாலே ஒரு வழி ஒன்று இருக்குது. அதை காட்டுறோம் பாருங்க. ம்
On a aussi de l'arbre fruitier, on a du cerisier, on a plusieurs essences de bois.